நான் உங்கள் engineer Syed Abdul Kader, structural engineer. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா எர்த் பீம் பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சைட்டில் பார்க்குறது தான் எர்த் பீம். இந்த பில்டிங்கை சுற்றி நம்ம போட்டிருக்கோம்ல, அதாவது நேச்சுரல் கிரவுண்ட் லெவலில் போடுறது தான் எர்த் பீம். இந்த எர்த் பீம் எப்படி போடணும்னா, நேச்சுரல் கிரவுண்ட் லெவலில் கிட்டத்தட்ட ஒரு 6 அடி வரைக்கும் தோண்டிட்டு தான் எர்த் பீம் போடணும். ஆனால் பொதுவாக வந்து மக்கள் என்ன பண்ணுறாங்க, பொதுவாக கான்ட்ராக்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த எர்த் பீமை அப்படி நேச்சுரல் கிரவுண்ட் லெவல்லே போட்டிருந்தாங்க. ஆனால் நேச்சுரல் கிரவுண்ட் லெவலில் போடக்கூடாது. நேச்சுரல் கிரவுண்டோட ஒரு அரை அடி தோண்டிட்டு தான் போடணும். எதுக்காக அப்படி பண்ணணும்னாச்சுன்னா, பக்கத்து இடத்துல நம்ம வீடு கட்டியிருந்திருப்போம், அதுக்கு சைடில் வந்து ஏதாவது தண்ணி கிண்ணி தேங்கிச்சு அப்படின்னாச்சுன்னா இந்த எர்த்து பீமுக்கு அடியில் இருக்கிற சாயில்லாம் வெளியே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் என்ன சொல்கிறோன்னா, எர்த்து பீம் வந்து நேச்சுரல் கிரவுண்ட் லெவல்லேருந்து ஒரு அரை அடி தோண்டிட்டு அதுக்கப்புறம் போடணும் அப்படிங்கிறோம். இந்த எர்த்து பீம் தான் என்ன செய்யுதுன்னா, ஹரிசாண்டலாக வாலில் இருக்க லோடை வந்து காலத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது மூலமாக ஃபுட்டிங்க்கு ஃபவுண்டேஷனுக்கு வந்து போகுது. இந்த மாதிரி ஒரு முக்கியமான வேலையை எர்த் பீம் பண்ணுது. இந்த எர்த் பீம் போடுறப்போ என்ன சைஸ், இப்போதைக்கு மெயினாக ரெசிடென்சியலுக்கு வந்து 1.25 அடி 1.5 அடி டெப்த்தில் போட்டுட்ருக்கோம். அது வந்து நேச்சர் ஆஃப் சைட் கண்டிஷன், அதுக்கப்புறம் லோடு கால்குலேஷனை பொறுத்து எர்த் பீம் வந்து ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் வந்து டிசைன் பண்ணி கொடுப்பாங்க. இந்த சைட்டுக்கு ஸ்ட்ரக்சரல் டிசைன் நாங்கள் தான் பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த எர்த் பீம் தான் ஹரிசாண்டலில் இருக்க லோடு எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுது. அதனால் இதில் வந்து நம்ம எர்த் பீமில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. அவங்க ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் என்ன டிசைன் பண்ணி கொடுக்காங்களோ அதே கண்டிப்பாக போட்டுருங்க. வேறு உங்களுக்கு சிவில் சம்மந்தமாக டவுட்ஸு அப்படி இருந்துச்சுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.